Day 1 freelance series வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, குவாலிட்டியான கண்டென்ட்ஸ் இருந்துச்சு, நல்லா பேர் சொல்லியிருந்தீங்க. இப்போ Day 2 freelance சீரீஸோட வீடியோவில் தான் இருக்கும். கிட்ட போயிட்டு லோக்கல் எஸ்இஓக்கு ஃப்ரீலான்சிங்கில் எப்படி ஆர்டர்ஸ் எடுக்கலாங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார், லோக்கல் எஸ்இஓனா என்ன சார்? SEO ஆர்டர்ஸோட லோக்கல் SEO வந்து ஈஸியாக ஆர்டர்ஸ் எடுத்துடலாம் சொல்லியிருக்கீங்க. இப்போ லோக்கல் எஸ்இஓக்கு ஈஸியாக ஃப்ரீலான்ஸில் எப்படி சார் ஆர்டர்ஸ்லாம் எடுக்கிறது? இப்போ லோக்கல் SEO பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் சார்?
இப்போ லோக்கல் எஸ்இஓக்கு ஏன் எடுக்கலாம் ஈஸியாக அப்படின்னா, இப்போ SEO அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரும்பாலும் SEO target பண்ணுறது நம்ம ஸ்டேட் வைஸ் இல்லை இந்தியா ஃபுல்லுமே அது வந்து ஒரு ப்ராட் நீச்சியாக இருக்கும் வெப்சைட்டை ரேங்க் பண்ணுறது அப்படிங்கிறது. இப்போ ட்ரெண்ட் வந்து மாறிடுச்சு. இப்போ மக்கள் எல்லாமே சீக்கிரம் வந்து கான்டாக்ட் பண்ண ஒரு நம்பர் எடுக்கணும்னு தான் பார்க்குறாங்க. ஒரு நம்ம தேடக்கூடிய நம்பர் கிடைச்சிச்சுன்னா ஒரு கால் பண்ணி என்கொயரி பண்ணலாம்னு ஸ்டெப்ஸில் இருக்காங்க. பெருசாக படிச்சுட்டு இது வெப்சைட்டை போய் படிக்கணுங்கிற எக்ஸ்பர்ட்டை விட இமீடியட்டாக வேணும், இமீடியட்டாக ஒருத்தர் என்கொயரி பண்ணி என்ன சார்ஜுன்னு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. அதுக்கு எது பெட்டர் இது அப்படின்னா லோக்கல் SEO தான் பெட்டராக இருக்கும். லோக்கல் SEO வந்துட்டு மக்கள் வந்துட்டு ஈஸியாக வந்து ரீச் பண்ணுறதுக்கு ஒரு தகுந்ததாக இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ கூகுள் மேப்பை சர்ச் பண்ணுறது எல்லாமே லோக்கல் ஏரியாவை பேஸ் பண்ணியிருக்கிறது தான். இப்போ கூகுள் மேப்பை முன்னாடி ரேங்க் பண்ணுறது லோக்கல் SEO நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பெஸ்ட்டு வந்து ஃபர்னிச்சர் ஷாப்பிங் சேலம் போட்டால் கூகுள் மேப்பு முன்னாடி வரும், ஒரு 3 மேப் காட்டும். இப்போ அந்த 3 மேப்புல ரேங்க் பண்ணி காட்டுறது லோக்கல் SEO அப்படிங்கிற ப்ராசஸ். இப்போ இந்த ப்ராசஸ் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஏரியா நெட்ஒர்க்குள்ள இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் சேலம் ஜங்ஷன்ல இருக்கேன் அப்படின்னா, இப்போ நான் பெஸ்ட் ஃபர்னிச்சர் சர்ச் பண்ணேன் அப்படின்னா எனக்கு நியர்பை லொக்கேஷன் தான் வந்து அது சஜஸ்ட் பண்ணும். அதே மாதிரி நியர் மீனே ஒரு கீவேர்டு இருக்குன்னு தெரியும். அப்போ ஃபர்னிச்சர் ஷோரூம் நியர் மீ அப்படின்னு சர்ச் பண்ணுவாங்க. அப்போ கூகுளில் எது நல்ல அத்தாரிட்டியோட நல்ல அதிக ரிவ்யூ வாங்கி குவாலிட்டியான யார் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அவங்கள காட்டணுங்கிறது அவங்களோட ப்ரோக்ராமிங்கு, சரிங்களா? அப்போ அந்த ப்ரோக்ராமிங்க்கு தகுந்த மாதிரி அல்காரிதம் தகுந்த மாதிரி நாம் ஆப்டிமைஸ் பண்ணி முன்னாடி கொண்டு வரோம். இதுதான் வந்து லோக்கல் SEO. இப்போ பர்டிகுலர் ஏரியாவை பேஸ் பண்ணியிருந்தா காம்படிஷன் குறைவு, சரி. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா லோக்கல் SEO அப்படிங்கிறது நிறைய செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்போ இப்போ வந்து மார்க்கெட் வந்து சூப்பராக இருக்கிறனால இந்த லோக்கல் SEO கிளைண்ட்ஸை பிச் பண்ணி நம்ம ஆர்டர்ஸ் எடுத்தோம் அப்படின்னா ப்ராஃபிட்டபுளாகவும் இருக்கும், நல்ல ரெவன்யூ வந்து நம்மளால ஜென்ரேட் பண்ண முடியும்.
சார், இப்போ வந்துட்டு கூகுள் ஆட்ஸ், ஃபேஸ்புக் ஆட்ஸ்லாம் போட்டுட்டு லோக்கல் SEO கிளைண்ட்ஸை ஃபைண்ட் பண்ணலாம்னா அதுக்கு அமௌண்ட் தான் செலவாகுதே தவிர நம்மளால வந்துட்டு கிளைண்ட்ஸை என்னால் ஃபைண்ட் பண்ண முடியல. இப்போ ஈஸியாக ஃப்ரீலான்சிங்ல எப்படி லோக்கல் SEO கிளைண்ட்ஸ் எல்லாம் ஃபைண்ட் பண்றது சார்? அதுக்கு ஏதாவது ஒரு சூப்பர் மெத்தட் இருந்தால் எனக்கு சொல்லுங்க சார்.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி சூப்பரான கேள்வி. இப்போ ஃபேஸ்புக் ஆட்ஸ்ல கிளைண்ட் எடுக்கிறது, கூகுள் ஆட்ஸ்ல ஆட் பண்ணி கிளைண்ட் எடுக்கிறது, அமௌண்ட் போயிட்டு தான் இருக்கும். கிளைண்ட்டும் என்கொயரி பண்ணுவாங்க, பார்த்தா கன்வெர்ட் ஆகாது. இப்போ நீங்கள் ஒரு 5000 ரூபா 6000 ரூபாய்க்கு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும், கிளைண்டே கிடைக்கலாம், 6000 ரூபா வேஸ்ட் ஆயிடும். இப்போ இதுதான் வந்து எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம். சப்போஸ் எல்லாருமே ஆட் போட்டு கிளைண்ட் எடுத்துடலாம் அப்படின்னா எல்லாருமே ஃப்ரீலான்சர் ஆயிடலாம் இல்லையா? இப்போ அதுக்கு ஃப்ரீ மெத்தட் ஒன்று இருக்கு. அதாவது நம்ம ஃப்ரீயாக இப்போ வந்து எல்லா ஃப்ரீலான்சர்ஸ்க்கும் இந்த மெத்தட் தான் சூஸ் பண்ணுறாங்க. இப்போ லோக்கல் எஸ்ஓக்கு நம்ம கூகுள் மேப்ல இருந்து தான் பிஸ்னஸ் பீப்புளை ஃபைண்ட் பண்ணணும். இப்போ நம்ம பொதுவாக எப்படி சர்ச் பண்ணுவோம்? Dentist in Salem, best dental care in Salem, best UPS company in Salem, ஃபர்னிச்சர் ஷோரூம் இன் சேலம், இந்த மாதிரிலாம் போட்டு கூகுளில் சர்ச் பண்ணால் நிறையா மேப் வரும். இப்போ இந்த எல்லா மேப்புக்கும் கால் பண்ணி நான் உங்களுக்கு லோக்கலைஸ் பண்ணி தரேன்னா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம ஒரு எக்ஸல் ஓப்பன் பண்ணி எந்த பர்டிகுலர் பிஸ்னஸோட மேப் வந்து புவர் டிஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்குது, புவராக ஆப்டிமைஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்புறம் அவங்க வெப்சைட்டை கிளிக் பண்ணி பார்க்கணும். வெப்சைட்டை கிளிக் பண்ணி பார்த்தா அவங்க வெப்சைட் கரெக்டாக ஆப்டிமைஸ் ஆயிருக்கா, எஸ்எஸ்எல் சர்டிஃபிகேட் இருக்கா, அது கரெக்டாக டிசைன் ஆயிருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் இந்த பர்டிகுலர் மேப்பில் ஃபோன் நம்பர் வந்து போட்டிருக்காங்களா, அப்டேட் ஆயிருக்கா, வெப்சைட் இருக்கா, கரெக்டான டேரக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். ஃபைனலாக என்ன பார்க்கணும் அப்படின்னா ரிவ்யூ வந்துட்டு புவராக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். புவர்னா வந்து சில பேர்த்துக்கு வந்து 4க்கு மேலே இருந்தால் ஓரளவுக்கு ஓகே, சில பேர் 3.9 3.5லாம் வந்துருக்கும். அதாவது அவங்க கஸ்டமர் யாராச்சும் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மேப் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கும், இம்பாக்ட் ஆயிருக்கும். இப்போ பொதுவாக ஒரு பிஸ்னஸ்னாவே ரிவ்யூ பார்த்துட்டு தான் வந்துட்டு கன்வெர்ட் ஆவாங்க. இப்போ அவங்க பிஸ்னஸ் ரிவ்யூ பார்க்கும்போது அவங்களுக்கு பெரும்பாலும் கன்வெர்ட் ஆயிருக்காது. கிளைண்ட்டுக்கு அந்த நாலேஜ் இல்லை அப்படின்னா அந்த மேப் அப்படியே விட்டுருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி பர்டிகுலர் மேப்பை வந்து வச்சிருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புளை ஒரு எக்ஸல் 20-30 பண்ணிடணும். அவங்களுக்கு என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சிடணும். இப்போ அந்த பிஸ்னஸ் பீப்புளுக்கு போயிட்டு நம்ம எஜுகேட் பண்ணணும். இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த லோக்கலைஸ் பண்ணால் உங்க கிளைண்ட் அதிகம் கிடைப்பாங்க, நிறைய வாக்கின்ஸ் வரும், உங்களுக்கு கால்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லி புரிய வச்சு அதை தான் வந்து நம்ம கன்வெர்ட் பண்ண பார்க்கணும். அப்போ நம்ம ஆஸ் யூஸ்வல் வந்து எல்லா மேப்பையும் எடுத்துட்டு எல்லாத்தையும் கால் பண்ணி நம்ம ஒருத்தர் பேசுறது பதிலாக ஒவ்வொரு ஆப்டிமைசேஷன் எது இருக்கோ அதை லிஸ்ட் போட்டுட்டு அவங்கள வச்சு நம்ம கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்ணலாம்.
லோக்கல் SEO கிளைண்ட்ஸோட டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துட்டேன் சார். இப்போ அவங்கள போயிட்டு நான் எப்படி சார் அப்ரோச் பண்றது? எப்படி அப்ரோச் பண்ணால் அவங்க வந்து ஆர்டர்ஸ் தருவாங்க சார்?
நம்ம கால் பண்ணிட்டு ஆர்டர்ஸ் வேணுமா அப்படின்னு கேட்டால், அதாவது நான் பண்ணித்தரேன், லோக்கலைஸ் உங்களுக்கு சூப்பராக பண்ணித்தரேன்னு சொன்னாலும் கன்வெர்ட் ஆயிட மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கு நம்ம ஒரு எக்ஸ்பர்ட்டாக ப்ரூவ் பண்ணணும். நம்ம எக்ஸ்பர்ட்டாக ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ப்ராப்பர் ரிப்போர்ட்டை அவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ அந்த ரிப்போர்ட் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வீடியோவாக கொடுக்கலாம், அப்புறம் ஒரு ரிப்போர்ட்டா எக்ஸல் ரிப்போர்ட்டா ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்ல கொடுக்கலாம். இப்போ வீடியோவை எப்படி கொடுக்கலாம்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ அவங்களுக்கு இந்த பிஸ்னஸை இப்போ உங்க கூகுள் மேப்பு ஃபர்ஸ்ட் இதில் ரேங்க் ஆனிச்சுன்னா இந்த பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத நிரூபிக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஆல்ரெடி அவங்களோட இதில் இப்போ best dental care in Salem போட்டால் ஒருத்தர் ரேங்க் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரி பொட்டன்ஷியல் கிளைண்ட்ஸ் கிடைப்பாங்க, இப்போ அவங்களோட வெப்சைட் வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க, வெப்சைட்டோட ஸ்பீட் எப்படி இருக்கு, அவங்களோட எஸ்எஸ்எல் எந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி லீட் ஃபார்ம்லாம் வந்து அவங்க வெப்சைட்ல யூஸ் பண்ணி கிளைண்டோட இதை வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க, அவங்களோட மேப் எந்த மாதிரி ஆப்டிமைஸ் ஆயிருக்கு, அவங்களுக்கு எவ்வளோ பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்கு, அவங்க எத்தனை கீவேர்ட்ஸ்க்கு ரேங்க் பண்ணி எவ்வளோ கால்ஸ் உங்களுக்கு போகுது அப்படிங்கிறத ஒரு வீடியோ ரெக்கார்டாக பண்ணி ஒரு இது பண்ணிக்கணும் நம்ம. அது இல்லாமல் ஒரு மேனுவலாகவும் ஒரு எக்ஸல்லையோ ஒரு பிடிஎஃப்லையோ ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அந்த வீடியோவையும் ஆடிட் ரிப்போர்ட்டையும் சென்ட் பண்ணணும். இதுதான் வந்து செகண்ட் ஸ்டெப். இல்லை அவங்கள ரீச் பண்ண முடியல அப்படின்னா அப்போ வந்து அவங்கள பிக் பண்ணுறதுக்கு ஒரே வழி இமெயில் தான். இப்போ இமெயில் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஆடிட் ரிப்போர்ட் அண்ட் வீடியோ போட்டு நான் வந்து ஒரு லோக்கலைஸ் ஸ்பெஷலிஸ்ட்டு, உங்களோட இது வந்து நான் பார்த்தேன், நீ உங்களோட இது ஆப்டிமைசேஷன் புவராக இருக்கு, உங்க காம்படிட்டை பாருங்க, அவங்க எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, அதோட ரிப்போர்ட் நான் சப்மிட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லை உங்க பெஸ்ட் டைம் சொல்லுங்க, அந்த டைம் அப்பாயின்மெண்ட் கூட அந்த டைம் கூப்பிட்றாங்கன்னா இது பண்ணிடலாம். இந்த மெயிலை ஏன் பண்ணணும் அப்படின்னா பெரும்பாலான பிஸ்னஸ் பீப்புள் பிஸியாக தான் இருப்பாங்க, அவ்வளோ சீக்கிரம் காலும் எடுக்க மாட்டாங்க, கால் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் வந்துட்டு நீட் இருந்தால் சொல்றேன்னு ஒரு சரியான அப்ரோச் இருக்காது. இந்த மாதிரி மெயில் பண்ணும்போது ஒரு 100 பிஸ்னஸ் பீப்புள் மெயில் பண்றோம் அப்படின்னா ஒரு 10 பேர் 20 பேர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இந்த டைம்ல இருப்பேன், கொட்டேஷன் அனுப்புங்க, ஏதோ ஒரு ரெஸ்பான்ஸ் வரும். இப்போ இந்த ரெஸ்பான்ஸ் வர கிளைண்ட்டை போய் நம்ம பண்ணும்போது கொஞ்சம் கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம 60 பேர்த்துக்கு கால் பண்ணி டைம் வேஸ்ட் பண்றதுக்கு மெயிலில் ரிப்ளை வந்த ஒரு 6 பேர்த்துக்கு கால் பண்ணி பேசும்போது நம்மளுக்கு ஈஸியாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் வந்து செகண்ட் ஸ்டெப் நம்ம பண்ண வேண்டியது.
லாஸ்ட் வீடியோல வந்துட்டு நீங்க வந்துட்டு குரூப்ஸ்ல இருந்தெல்லாம் வந்துட்டு ஆர்டர்ஸ் எடுக்கலாம், அந்த ஃபேஸ்புக் குரூப்ஸ், சோஷியல் மீடியா குரூப்ஸ்ல இருந்தெல்லாம் ஆர்டர்ஸ் எடுக்கலாம் சொல்லியிருந்தீங்க. அதோட ப்ரொசீஜர் என்ன சார்?
லாஸ்ட் வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், இந்த குரூப்ல இருந்து எடுக்க முடியும்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்பேம் குரூப்ஸ் வந்து நிறைய வந்துருச்சு. இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி சோசியல் மீடியா குரூப்ஸ் எல்லாமே ரிலவெண்ட்டாக இருந்துச்சு, நீட்டான போஸ்ட் போடுவாங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா லிங்க்டின் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ் எல்லா குரூப்ஸ்க்கும் பார்த்தோம் அப்படின்னா ஸ்பேம் ஆயிருக்கு. அப்புறம் ஒரு 100 குரூப்ல ஒரு 5 குரூப் 10 குரூப் தான் வந்து ஒரு வேலிடாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா business owners of Salem, entrepreneurs in Salem, அந்த மாதிரி வந்து சிறு தொழில் வியாபாரிகள், இந்த மாதிரி நிறைய தமிழ்ல அந்த இங்கிலீஷ் நேம்ஸ்ல குரூப்ஸ் இருக்கும். இப்போ அந்த குரூப்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து டேரக்டா ஆர்டர்ஸ் இருக்க போஸ்ட் போடாம லோக்கல் இஷ்யூவோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி அதோட எப்படி வந்து நம்ம ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி ஆல்ரெடி வந்து நம்ம கிளைண்ட்டுக்கு பண்ணியிருக்கோம் இல்லையா, நான் இந்த மாதிரி கிளைண்ட்டுக்கு பண்ணேன், இதோட வந்து கேஸ் ஸ்டடிஸு இத்தனை கால்ஸ் உங்களுக்கு போயிருக்கு, இந்த மாதிரி ஆப்டிமைஸ் பண்ணுங்கிற மாதிரி ரெகுலராக பண்ணிட்டு இருக்கும்போது people will show the interest. இப்போ ஆல்ரெடி பிஸ்னஸ் பீப்புள் இருக்கிறதுனால அவங்களுக்கு தேவைப்படலாம். இப்போ அவங்களும் பிஸ்னஸை க்ரோத் தான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நம்ம போஸ்ட்டை பார்த்துட்டு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, சில பேர் நம்ம நம்பர் கொடுத்ததுன்னா அதை வந்து கால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு எக்ஸ்பர்ட்னு சொல்லிட்டு அந்த குரூப்ல ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டே இருக்கும். இப்போ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சில டைம்ல அந்த மாதிரி பார்த்துட்டு விட்டுருவாங்க, சில இது வராமையும் போகலாம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் இதை நம்ம ரெகுலர் ஆக்டிவிட்டி ஃபர்ஸ்ட் பண்ணிக்கணுங்கிறது உண்மைதான். லோக்கல் எஸ்இஓ பற்றி ஒரு இம்பார்ட்டன்ஸ் பற்றி ரெகுலர் டிப்ஸ் மாதிரி போடணும். செகண்ட் இது கேஸ் ஸ்டடிஸ் பண்ணணும். தேர்ட் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு குரூப்ல வந்து ஒரு ஃப்ரீ ஆடிட் ரிப்போர்ட் நான் கொடுக்கறதா வந்து போடலாம். இப்போ உங்க பிஸ்னஸ் என்ன பண்றீங்க, உங்க மேப்லாம் என்ன மாதிரி இருக்கு, அதை நான் ஸ்கேன் பண்ணி எந்த மாதிரி ஃபால்ட் இருக்குங்கிறது ஒரு ஆடிட் ரிப்போர்ட் கொடுக்குறேன், யாருக்கு தேவைப்படுதோ இது மாதிரி கான்டாக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னா இப்போ ஃப்ரீ தான் அப்படிங்கிறப்ப கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க மக்கள்லாம், சரி ஒரு ஆடிட் ரிப்போர்ட் பார்க்கலாம், நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட மேப் ஸ்ட்ராங்கா இருக்கு, இப்போ பொட்டன்ஷியல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய டிப்ஸ் பார்த்துருக்கோம் இல்லையா, இப்போ ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க பர்டிகுலர் பீப்புள். இப்போ ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. இப்போ ஆடிட் ரிப்போர்ட் நம்ம கொடுப்போம். இப்போ அதை நம்ம சொல்லிடுவோம், இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு இந்த அளவுக்கு வரும், இவ்வளோ கால்ஸ் வரும்னு சொன்ன பிறகு மக்கள் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. சரி உங்களோட சார்ஜஸ் என்ன, லோக்கலைஸ் உங்ககிட்ட பண்ற மாதிரி இருந்தால் ஒரு சில ஃபியூ பீப்புள் கேட்பாங்க, அதை வச்சு நம்ம கன்வெர்ட் பண்ணலாம். இப்போ இது வந்து ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான். இன்னைக்கு போறேன், குரூப்ல இருந்து நம்பர் எடுத்து அவங்களுக்கு எல்லாம் மெசேஜ் பண்ண ஹாய் ஹாய்ன்னு போட்டு எல்லாத்துக்கும் ஆர்டர்ஸ் இருந்தால் கொடுங்க, லோக்கலைஸ் எக்ஸ்பர்ட்னு சொன்னாலும் கொடுக்க மாட்டாங்க. இதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அப்போ இது ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான். கொஞ்சம் கொஞ்சமாக போய் நம்ம எக்ஸ்பர்ட் அளவில் நிறைய பீப்புள் ரீச் ஆகி நம்ம அந்த குரூப்லன்னு சொல்லிட்டு ஒரு மெம்பரா வந்துட்டு இருப்போம். இந்த குரூப் எல்லாமே வந்து ஒரு ப்ரீமியம் குரூப்பாக தான் இருக்குமே தவிர ஸ்பேம் குரூப்ஸ் இருப்பாங்க. இந்த சாரீ சேல் பண்றதுல இருந்து ஏன்னா நிறைய ப்ராடக்ட் சேல் பண்றவங்க ஏதோ ஒரு இதை வந்து அதில் பப்ளிஷ் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி குரூப்ல போய் ஸ்பேம் குரூப்ஸ்ல போய் பார்த்தா ஒரு யூஸ் இல்லை. சில குரூப் பார்த்தோம்னா நீட்டாக வயலேட் ஆகாமல் இருக்கணுங்கிறதுக்காக யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஸ்பேம் இல்லாமல் இருக்கும். இப்போ அந்த குரூப்ஸ்ல தான் நான் சொல்றேன் இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும்.
ஓகே சார், இப்போ வந்து பிஸ்னஸ் பீப்புள்ஸ் டேரெக்டாக மீட் பண்ணுற கால் பண்ணி அவங்கள வந்துட்டு ரீச் பண்ண முடியுமா சார்? அதுக்கு எதனா பாசிபிள்ஸ் இருக்கா சார்?
இது சூப்பரான கொஸ்டின். ஏன்னா நம்ம ஆதி காலத்தில் ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்ல ஒவ்வொரு பிஸ்னஸ் பீப்புளும் டேரெக்டாக போய் தான் இது பண்ணாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஜஸ்ட் எல்லாம் பார்த்தோம்னா ஒவ்வொரு பிஸ்னஸ் பீப்புளும் விசிட் பண்ணி ஃப்ரீயாக லிஸ்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படி தான் அவங்களோட பிஸ்னஸையே நிறைய பீப்புள் லிஸ்டிங்கே பண்ண வச்சாங்க. ஸோ நிறைய மார்க்கெட்டிங்கும் இப்படி தான் பண்ணாங்க. இது வந்து அவுடேட்டட் மெத்தடாக இருந்தாலும் சில டைம் ஒர்க் அவுட் ஆகும். எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம நியர்பை ஸ்கூல்ஸ் இருக்கு, நிறைய ஆர்கனைசேஷன் யூபிஎஸ் கம்பெனிலேருந்து எல்லாமே இருக்கு இல்லையா? இப்போ நியர்மி கீவேர்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லணும். இப்போ நான் ஜங்ஷன்ல இருக்கேன், இப்போ நான் வந்து ஒரு விஷயத்தை நான் சர்ச் பண்றேன் அப்படின்னா என்ன நியர்பை இருக்கிற 10 ஃபர்னிச்சர் ஷோரூம்ல எனக்கு பெஸ்ட்டானதா ஷோ ஆகணும் இல்லையா? அப்போ இந்த ஏரியாவில் இருக்கவங்களாம் என்ன ஆவாங்க, சர்ச் பண்ணி எது பெஸ்ட்டாக முன்னாடி இருக்கோ அதுக்கு தான் போவாங்க. அது இப்போ யோகா சென்டர் பெஸ்ட் நியர்மி நான் போடுறேன்னா யோகா சென்டர் ஒரு 20 கூட இருக்கலாம். இப்போ அது எப்படி சர்ச் காட்டும்னா, யார் குவாலிட்டியா இருக்காங்களோ, யார் வந்து நல்லா ரிவ்யூ வாங்கியிருக்காங்களோ அவங்கள தான் நியர்மியாக சஜஸ்ட் பண்ணணும், பெஸ்ட் பீப்புள் தானே சஜஸ்ட் பண்ணணும்.
ம்.
அப்போ அதுவுமே அப்படிதான் சஜஸ்ட் பண்ணணும். அப்போ இதோட இம்பார்ட்டன்ஸை புரிய வைக்கணும். அப்போ நம்ம இதை வந்து ஒரு டேபிள் காலம் போட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு ஆடிட் ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டு போயிட்டு அவங்களுக்கு ஷோ பண்ணி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். பண்ணிட்டு இந்த மாதிரி நியர்மிலேயே நீங்கள் வரல, மற்றவங்க தான் வந்து டிஸ்பிளே ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு லைவ் ரெக்கார்டர் வீடியோஸ் அண்ட் ரிப்போர்ட்டோட எக்ஸ்பிளைன் பண்ண கன்வெர்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி டேரக்ட் வாக்கிங்ஸ் போறதை விட டேரக்டா போனோம்னா அலோவ் பண்ண மாட்டாங்க, அவங்க அவைலபிளா இல்லாம இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி கோல்ட் காலிங் வந்து பண்ணிடணும். இப்போ ஒரு 50 பேருக்கு கால் பண்ணிட்டு நம்ம நியர்மி லொக்கேஷன் இருக்கவங்கலாம் வந்துட்டு கால் பண்ணிட்டு இது மாதிரி ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு, நீங்க நேர்மையில வரல, நீங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா டேரக்டா வந்து நான் ரிப்போர்ட்டை காட்டுறேன், ஃப்ரீ ரிப்போர்ட் தான், இது நீங்க பே பண்ண வேணாம், நான் ஃபுல் ரிப்போர்ட் பொட்டன்ஷியலை வச்சு ஒரு ஆடிட் ரிப்போர்ட்டை உங்களுக்கு ஷோ பண்ணுவேன், உங்களுக்கு தேவைப்பட்ட என் சர்வீஸை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 50 பேருக்கு பண்ணும்போது ஒரு 5 பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு டேரக்டா போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்ணணும்.
சார், இப்போ வந்து லோக்கல் SEO பண்ணுறதுக்கு வேற எதனா டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாமா சார்?
நிறைய டூல்ஸ், ஏஐ டூல்ஸ், நிறைய ஆப்டிமைசேஷன்ஸ்லாம் சாட் ஜிபிடி, டீப்சீக்லாம் ஐடியா கேட்டால் எப்படிலாம் ஆப்டிமைஸ் பண்ணலாங்கிற சஜஷன் கொடுக்கும். இது ரீசெண்டாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஏஐ தான். இதை தாண்டி நம்ம பிஸ்னஸ் பீப்புளை சர்ச் பண்ணுறதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்கு. ஏஎல் பார்க் அலைன்மெண்ட் சொல்லிட்டு நிறைய டூல் இருக்கு. அதில் பீப்புளோட மேப்பை கண்டுபிடிச்சி எது போர் ஆப்டிமைஸாக இருக்குங்கிறத ரிசர்ச் பண்ணி எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை தாண்டி நம்ம என்னெல்லாம் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா ரிவ்யூ மேனேஜ்மெண்ட் பண்ணி கொடுக்கணும், லோக்கல் சைட்டேஷன் பண்ணி கொடுக்கணும். ரிவ்யூ மேனேஜ்மெண்ட்னா உங்களோட ரிவ்யூ நெகட்டிவ் வந்துச்சு அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணி கொடுக்குற சர்வீசஸ். இப்போ பாசிட்டிவ் கொண்டு போகிறதுக்கான ரிவ்யூ சர்வீஸ் பண்ணணும். இதை தாண்டி லோக்கல் சைட்டேஷன்ஸ் பண்ணி கொடுக்கணும். நிறையா வந்துட்டு ஜஸ்ட் எல்ஓ எல்எக்ஸ் நிறைய பெரிய பெரிய சைட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவங்க பிஸ்னஸை வந்து சப்மிட் பண்ணி அவங்களோட அத்தாரிட்டி இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கணும். இதை தாண்டி அவங்களோட டிஸ்கிரிப்ஷன்ஸ், அவங்களோட டைட்டில்ஸு, கீவேர்ட்ஸு, டேக்ஸ் எல்லாத்தையும் ஆப்டிமைஸ் பண்ணி கொடுக்கணும். Regular photos, videos, posts, updates இதெல்லாம் வந்து பண்ணணும். இதுக்குன்னு லோக்கல் எஸ்இஓ நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டாதான் இதெல்லாம் பண்ண முடியும். அரைக்குறையா நம்ம யூடியூப் பார்த்துலாம் பண்ண முடியாது. லோக்கல் எஸ்இஓக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து இருக்கு ரன் பண்றதுக்கு. அது அல்கோரிதம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதை கரெக்டாக நம்ம பண்ணி நம்ம சர்வீசஸை பர்ஃபெக்டாக பண்ணோம்னா ரெகுலராக ஒவ்வொரு மந்த்துக்கும் அவங்க கொடுப்பாங்க.
ஃபாரின் கிளைண்ட்ஸாக இருந்தால் $300 to $500, $1000 கூட கொடுப்பாங்க. இந்தியன் கிளைண்ட்ஸாக இருந்தால் ஒரு 5,000, 10,000, 20,000 வரைக்கும் மந்த்லி ப்ராக்ரஸ்க்கு அவங்க பே பண்ணுவாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் லோக்கல் SEO ஆர்டர்ஸ் எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த ப்ராசஸை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதனால தாராளமாக ஃப்ரீலான்சிங்கில் மந்த்லி ஒரு 30,000 earn பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்றா இருக்குது.
Day 2 சீரீஸ்ல வந்து லோக்கல் SEO பத்தி நாம நிறைய டவுட்ஸ் கேட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சீரீஸ்ல இன்னும் நிறைய ஐடியாஸும் புது புது இன்ஃபர்மேஷன்ஸும் நம்ம சார் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க போறோம். ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம First Success Technology subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.